Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேர்ல்டு ஃபார்ம்ங்கிற ஒரு ப்ளே ஸ்டோர் அப்ளிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆப்போட நேம் வந்து வேர்ல்டு ஃபார்ம். இது லான்ச் ஆன டேட் வந்து 9ஆம் தேதி, ஓகேவா, பிப்ரவரி 9. நெக்ஸ்ட் இதில் அந்த பிளான் டீட்டெயில்ஸ் என்ன, இது எவ்வளோ இருந்தால் விட்ரா பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் நான் அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இந்த அப்ளிகேஷனை எப்படி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணோம் அப்படிங்கிற டீட்டெயில் பார்த்துக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய லிங்க் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த லிங்கை டச் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் தான் வரும். இதில் உங்களோட phone number, password, next password again அதே பாஸ்வேர்டு கொடுத்துட்டு இதில் ரிஜிஸ்டர் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட ப்ளே ஸ்டோர் பேஜுக்குள்ளே போய்ட்டு இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இன்ஸ்டால் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இன்ஸ்டால் கொடுத்து அது ஓப்பன் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பேஜ் தான் வரும். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா லாகின் now அப்படின்னு இருக்குல்ல, இதை கொடுத்துட்டு இதில் உங்களோட ஃபோன் நம்பர், பாஸ்வேர்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்களா, ஸோ அதனால் ஃபோன் நம்பர் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து நம்ம இந்த இன்ட்ரு மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இதோட பிளான் டீட்டெயில்ஸ் என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் வந்து நம்மளுக்கு ஃப்ரீ பிளான் ஃபஸ்ட்டு கொடுத்துருவாங்க. ஒரு 2 டேஸ்க்கு நம்மளுக்கு ஃப்ரீ பிளான் வரும் 80 ரூபா வரைக்கும், ஓகேவா. ஒரு நாளைக்கு 80 ரூபா வரைக்கும் ஃப்ரீ பிளான் நம்மளுக்கு வரும், ஓகேவா. 2 டேஸ் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் அது கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நம்ம போட்ட பிளான் வந்து நம்மளுக்கு ஒர்க்கிங்கில் இருக்கும். ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னா my plan அப்படின்னு இருக்கு பாருங்கள் இந்த இடத்துல. இதில் ரிசீவ் அப்படின்னு இருக்குல்ல, இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஃப்ரீ பிளான் காமிக்கும். ஸோ நீங்கள் இதை ஜாயின் பண்ண உடனே உங்களுக்கு ஃப்ரீ பிளான் ஆக்டிவ் ஆயிரும். ஸோ இந்த my plan அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதுதான் அந்த ஃப்ரீ பிளான், ஓகேவா. 2 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு எனக்கு. ஸோ அதனால் 72 ரூபாலேருந்து 144 ரூபா வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் 72 ரூபா குறையாமல் நம்மளுக்கு வந்து அதில் ஃப்ரீ பிளான்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் 144 ரூபா மினிமம் 72 ரூபாலேருந்து மேக்ஸிமம் 144 ரூபா வரைக்கும் நம்மளுக்கு இதில் கிடைக்கும், ஓகேவா. 2 டேஸ் மட்டும் கிடைக்கும். 2 நாளைக்கு அப்புறம் இந்த பிளான் எக்ஸ்பீரி ஆயிரும். நெக்ஸ்ட் நம்ம போட்டிருக்க பிளான் இதில் காமிக்கும். ஸோ நான் வந்து அந்த 500 பிளான் போட்டிருக்கேன். இது வந்து வேலிடிட்டி 365 நாளைக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து எவ்வளோ நாள் இந்த அப்ளிகேஷன் ஒர்க்கிங்கில் இருக்குமோ அவ்வளோ நாளைக்கு நம்மளுக்கு வந்து அந்த பிளான் டீட்டெயில்ஸ் ஒர்க்கிங்கில் இருக்கும், ஓகேவா. நெக்ஸ்ட் இதில் வந்து டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இதுதான் அந்த 500 பிளான், ஓகேவா. இது 500 பிளானு. நம்ம 500 ரீசார்ஜ் பண்ணி இந்த இடத்துல ஜாயின் அப்படிங்கிறத கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டெய்லி எவ்வளோ வரும் அப்படின்னா 16 ரூபாலேருந்து 36 ரூபா வரைக்கும், மினிமம் 16 ரூபாலேருந்து 36 ரூபா வரைக்கும் வரும், ஓகேவா. நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல, ரீசார்ஜ் பண்ணி இதில் ஜாயின் மட்டும் கொடுத்துட்டோன்னா போதும். நெக்ஸ்ட்டு வந்து அமௌண்ட் வந்து அந்த my plan அப்படின்னு காமிச்சாலும் அதில் வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். நம்ம பார்க்கும் போதுல ரிசீவ் பண்ணி வித்ட்ரா பண்ணிக்கலாம், ஓகேவா. நெக்ஸ்ட் இதில் என்னென்னா டோட்டல் இன்கம் வந்து நம்மளுக்கு மினிமம், அதாவது 365 டேஸ் கொடுத்துருக்காங்களா, 6132 ரூபாலேருந்து 13,140 ரூபா வரைக்கும் கிடைக்கும்னு போட்டிருக்காங்க. அதாவது 365 நாளைக்கு.
இது வந்து நம்ம எத்தனை பிளான் வாங்கிக்கலாம் அப்படின்னா 2 வாங்கிக்கலாம். அந்த 500 ரூபா பிளான்லேயே நம்ம 2 வாங்கிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் இது வந்து 1500 பிளான். ஓகேவா? 1500 ரூபா போட்டிங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 67 ரூபாலேருந்து 108 ரூபா வரைக்கும் கிடைக்கும்னு போட்டிருக்காங்க. 365 நாளைக்கு மொத்தம் எவ்வளோ கிடைக்கும்? 365 நாளைக்குன்னா 24,528 ரூபாயிலேருந்து 39,420 ரூபா வரைக்கும் கிடைக்கும்னு போட்டிருக்காங்க. ஸோ அதாவது இந்த ரெண்டு அமௌண்ட்டில் எதுனா ஒன்று கிடைக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் இதில் வந்து பிளான் வந்து நம்ம 2 வாங்கிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அப்ளிகேஷன் ஓப்பன் லிங்க் உள்ளதெல்லாம் ரொம்ப நாள் போகாது. ஓகேவா? இது வந்து ப்ளே ஸ்டோர் அப்ளிகேஷன் அப்படிங்கிறனால கொஞ்ச நாள் போகும். ஸோ இதில் போடுறீங்க அப்படின்னா இந்த 500 பிளானே போட்டுக்கோங்க, அதுக்கு மேலே வேண்டாம். நான் எல்லா இதுலேயுமே மினிமம் அமௌண்ட் தான் போட சொல்லுவேன். ஸோ ஏன் அப்படின்னா நம்ம ஒரே ஆப்பில் வந்து அதிக அமௌண்ட்டை போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு லாஸ் ஆச்சுனாலும் அது ஒரு பெரிய லாஸாக இருக்கும். ஓகேவா? அதனால் இந்த மாதிரி ஒரு மினிமம் அமௌண்ட் ஒன்று போட்டுட்டிங்கன்னா நெக்ஸ்ட் ஆப் வரும்போது அதில் ஒரு அமௌண்ட் போட்டிங்கன்னா இதுலேயும் ப்ராஃபிட் வரும், அதுலேயும் ப்ராஃபிட் வரும். ஒரு ஆப் க்ளோஸ் ஆச்சுனாலும் ஒரு ஆப்பில் நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இதனால தான் நான் வந்து மினிமம் அமௌண்ட் போட சொல்கிறேன். உங்களுக்கு எப்படி ஓகேன்னு படுதோ பார்த்துட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் இதில் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இடத்துல இன்வைட் அப்படின்னு இருக்குல்ல, இந்த இடத்த கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து காப்பி அப்படிங்கிறது இருக்குல்ல, அந்த லிங்க்கை காப்பி பண்ணிவிட்டு யாருக்கு நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் என்ன அப்படின்னா நீங்கள் இப்போ ஒரு ஃப்ரெண்டை ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட ரிவார்டு எப்படி கலெக்ட் பண்ணணும் அப்படின்னா இதில் போயிடுச்சு இந்த பிளான் டீட்டெயில், இதுதான் ரிசீவ் கொடுக்குற மாதிரி இருக்கும் நம்ம. ஓகேவா? நெக்ஸ்ட் இதில் வந்து சொல்கிறதுக்கு ரீசார்ஜ் எப்படி பண்ணணும் அப்படின்னா இதில் ரீசார்ஜ் அப்படின்னு இருக்குல்ல, அந்த ரீசார்ஜை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் 500 நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படி தானே. இப்போ ரீசார்ஜ் அப்படிங்கிறத கொடுத்தீங்க. இதில் வந்து நம்ம பேடிஎம் பேஜ் இந்த இருக்குல்ல, இப்போ இந்த பேஜ் வருதுன்னா கீழே வந்து நம்மளுக்கு பே 500 அப்படிங்கிறது காமிக்குதுல்ல. ஸோ இந்த இடத்த கிளிக் பண்ணணும். இந்த இடத்த கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட பேடிஎம் பேஜுக்கு போகும். ஸோ அதில் வந்து நம்ம பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? நீங்கள் பேமெண்ட் பண்ணதை எதில் பார்க்கணுன்னா ரீசார்ஜ் ரெக்கார்டு அப்படின்னு இருக்குல்ல, இதில் கூட பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணதும் அமௌண்ட் எதில் இருக்குன்னா உங்களோட மெயின் பேலன்ஸில் டோட்டல் அசெட் அப்படின்னு இருக்குல்ல, இதில் வந்து காமிக்கும். ஓகேவா? இந்த இடத்துல நம்மளுக்கு அமௌண்ட் காமிக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த பிளானில் ஜாயின் பண்ண போகிறோம். ஓகேவா? அப்போது இந்த இடத்துல வந்து ஜாயின் அப்படிங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா அதுலேருந்து அமௌண்ட் கழிஞ்சிரும். ஓகேவா? அந்த பேலன்ஸில் வந்து அமௌண்ட்டு காமிக்காது, 500 ரூபாய் இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ண மாதிரி ஆயிரும். ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், நம்ம பிளான் எப்படி பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்துல my plan அப்படி இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் இந்த ரிசீவ்னு இருக்குல்ல, இந்த இடத்துல ரிசீவ் காமிக்கும். ஸோ நான் இப்போ தான் ரிசீவ் கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் இந்த மாதிரி இருக்குது, ரிசீவ்ங்கிறத காமிக்கும். ஸோ நம்ம வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த 500 ரூபாய் பிளான் வந்து 2 தடவை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்கிறத போட்டிருக்காங்க. அதாவது 2 டைம், இப்போ ஒரே நாளில் கூட 2 போய் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இன்றைக்கி விட்டு நாளைக்குனா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா?
நெக்ஸ்ட் நீங்கள் ஜாயின் பண்ண உடனே இந்த இடத்துல ஒரு டாஸ்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஓகேவா? அதை வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணிங்க, உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் ஆட் பண்ணி ஃபில்லப் பண்ணிங்கன்னா அதுக்கு ஒரு 10 ருபீஸ் இந்த மாதிரிலாம் இதில் டாஸ்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டாஸ்க் மூலமாக நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங்கில் மட்டும்தான் அந்த இது இருக்கும், ஓகேவா? நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எதனா ரீசார்ஜ் ப்ராப்ளம், விட்ரா வராமல் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டியது கஸ்டமர் கேர், ஓகேவா? இந்த இடத்துல இதுதான். இதை கிளிக் பண்ணிங்கன்னா அவங்களோட கஸ்டமர் கேர் பேஜ் போகும். ஸோ அதில் வந்து நம்ம டீட்டெயில்ஸ் கேட்டோன்னா அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். மீ பேஜில் போயிட்டு நம்மளோட இன்வெஸ்ட் பிளானை இதில் கூட பார்த்துக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படின்றதுல இதில் வந்து செக் பண்ணிக்கோங்க, நம்ம என்ன பிளான் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத. எந்த ஆப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் அதில் டெலகிராம் குரூப்ன்ட்டு ஒரு அஃபிஷியல் குரூப் இருக்கும். ஸோ அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் அப்டேட் இருக்கும், என்னென்ன பிளான் எப்படி இருக்குது, ஒர்க்கிங்கில் இருக்கா, என்ன ஏதுங்கிறத நம்ம வந்து டெலகிராமில் பார்த்துக்கலாம். இந்த இடத்துல டெலிகிராம் லிங்க் அதாவது டச் பண்ணிங்கன்னா அவங்களோட அஃபிஷியல் சேனல் இருக்கும்ல, ஸோ அதில் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த கிஃப்ட் ரீடிமேஷன் அப்படிங்கிறது வந்து அவங்க அந்த குரூப் அஃபிஷியல் குரூப் இருக்கும்ல, அதில் வந்து சின்ன சின்ன கோடு கொடுத்தாங்க அப்படின்னா அதை காப்பி பண்ணிவிட்டு வந்து இதில் இடத்துல பேஸ்ட் பண்ணி எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதில் வர்ற அமௌண்ட்டு ஆட் ஆகும், ஓகேவா? இதில் விட்ரா டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம். பேங்க் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணுறது வந்து இந்த கலெக்ஷன் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்குல்ல, இந்த இடத்த கிளிக் பண்ணி உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு விட்ரா வந்து டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம். விட்ரா அப்படிங்கிறத கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதில் வந்து மினிமம் விட்ரா 150 ரூபாய் இருந்துச்சுன்னா நம்ம விட்ரா பண்ணிக்கலாம், ஓகேவா? மினிமம் விட்ரா 150 ரூபா இருந்தால் விட்ரா பண்ணிக்கலாம். விட்ராவல் அமௌண்ட் வந்து 48 மணி நேரத்துக்குள்ளே நம்மளுக்கு ரிசீவ் ஆயிரும், ஓகேவா? அதாவது ஒன் டேயில் ரிசீவ் ஆயிடுது. அவங்க வந்து போட்டிருக்காங்க 48 மணி நேரம் ஆகும் அப்படின்ட்டு. ஏன்னா ஒவ்வொரு இதுலேயும் மெம்பர்ஸ் அதிகமாக ஆட் ஆனாங்கன்னா கொஞ்சம் விட்ரா டிலே ஆகி வரும். மற்றபடி விட்ரா வந்துட்டு தான் இருக்குது. இப்போ வரைக்கும் விட்ரா வெரிஃபை ஆயிடுச்சு, ஓகேவா? நான் 2 விட்ரா போட்டிருக்கேன். ஸோ அதனால தான் நான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு விட்ராவல் டைம் வந்து 9 மணி டு 10 மணி, காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் நம்ம விட்ரா பண்ணிக்கலாம், ஓகேவா? இதில் டேக்ஸ் எவ்வளோ பிடிக்காங்க அப்படின்னா 18% பிடிக்காங்க டேக்ஸ், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப்போட அப்ளிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் ஓரளவு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் வந்து எந்த ஒரு ஆப்பாக இருந்தாலுமே நீங்களே அதாவது ஓப்பன் லிங்காக இருந்துச்சு அப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்களே செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கே ஓரளவு கிளாரிஃபிகேஷன் ஆகும். ஸோ அப்படி புரியலை அப்படின்னா நீங்கள் வந்து என்கிட்ட கேட்கலாம், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஜாயின் பண்ணுறதும் பண்ணாமல் இருக்கிறதும் உங்களோட விருப்பம் தான். ஜாயின் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம், வேண்டாம் அப்படிங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது எதுவுமே கம்பல்சரி கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் பற்றின பிளான் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். ரீசார்ஜ் எப்படி பண்ணணுங்கிறத பார்த்தாச்சு, விட்ரா எப்படி பண்ணணுங்கிறதையும் பார்த்தாச்சு, பேங்க் டீட்டெயில்ஸ் எப்படி ஃபில்அப் பண்ணணும், உங்களோட இன்வைட் ஃப்ரெண்ட் எப்படி இன்வைட் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோவில் ஜாயின் பண்ணுறது உங்களோட விருப்பம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து என்னோட whatsapp group link கொடுத்துருக்கேன். அதில் வந்து long term app, short term, mid term இந்த மாதிரி ஆப்ஸ் பற்றின அப்டேட் எல்லாமே என்னோடய whatsapp குரூப்பில் தான் கொடுத்துருக்கேன். ஸோ வந்து நம்ம வந்து YouTube சேனலில் வந்து போட முடியாது, அதனால் லாங் டேர்ம்லாம் YouTube சேனலில் போட முடியாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேவா? Thank you friends.